Welcome viewers. அது ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரெய்த்கேடா அப்படின்ற ஒரு கிராமத்தில் எழுபத்தி ஏழு வயது நிரம்பிய ஒரு மூதாட்டி தனியாக வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு மகன் மட்டும் பிறந்து அந்த நபர் தன்னுடைய அம்மா கூட இல்லாமல் அவருடைய அம்மா இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அவர் தனியாக வசிச்சுட்டு வராரு. அவர் தனியாக வசிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறத விட அவர் திருமணமாகி அவங்களுடைய மனைவியோடு அவர் வசிச்சுட்டு வராரு. ஸோ இது மாதிரி இருக்க இந்த எழுபத்தி ஏழு வயது மூதாட்டி மட்டும் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வரவே மாட்டாங்க. மேபி அவங்க ஊமை விழிகளில் வரக்கூடிய அந்த சூனியக்காரி பாட்டி மாதிரி தெரிஞ்சாங்களோ என்னவோ தெரியல, அவங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாருமே அந்த பாட்டிக்கிட்ட பேசவே மாட்டாங்க. எப்படி யாரும் அந்த பாட்டிக்கிட்ட பேச மாட்டாங்களோ அதே மாதிரியோ அந்த பாட்டியும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாருக்கிட்டுமே சரிவர பேசவே மாட்டாங்க. ஆனால் அந்த பாட்டியுடைய வீட்டுக்கு ஒரு மந்திரவாதி ஒருத்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நடு சாமத்தில் வந்து போகிறது ஒரு வாடிக்கையாக வச்சிருக்கிறாரு. ஸோ இது என்ன பண்ணுறாங்கன்னா, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க எல்லாம் அந்த மந்திரவாதி வர்றது போகிறதெல்லாம் பார்த்து அந்த பாட்டி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த சந்தேகம் வர்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அந்த கிராமத்தில் அடிக்கடி இளம் வயது நபர்களே இறந்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு நாலஞ்சு பேர் இறந்ததால் அந்த இறப்புக்கும் இந்த எழுபத்தி ஏழு வயது மூதாட்டியான இந்த பாட்டிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது. இந்த பாட்டி ஏதோ ஒரு சூனிய மந்திரம் ஏதோ செஞ்சுதான் இது மாதிரி இளம் வயது அந்த நபர்கள் அடிக்கடி இறந்துட்டே இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஏற்பட்டு இருக்குது. பிறகு இது அந்த ஊர் தலைவர் வரைக்கும் இந்த சம்பவம், இந்த சந்தேகம் போயிருக்கு. என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பாட்டியை உஷாரா வந்து வாட்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுமாரி உஷாரா வாட்ச் பண்ணும்போது அந்த பாட்டி காலையில எழுந்து இரவு தூங்கும் வரை அவங்க என்னென்ன நடவடிக்கை ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறாங்க அப்படின்றத கரெக்டாக வாட்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாட்டி கொஞ்சம் கடவுள் பக்தி நிறைந்தவராக இருந்திருக்கிறாங்க. நாமெல்லாம் எப்படி சாமி கும்பிடுமோ அதே மாதிரி தான் அவங்களும் சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை பார்த்த அந்த வாட்ச் பண்ண, அதாவது அந்த பாட்டினுடைய ஆக்டிவிட்டீஸை பார்க்குறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய கண்ணுக்கு அது எப்படி தென்பட்டதோ தெரியல. இந்த பாட்டி எதுவோ சூனியம் தான் செய்கிறாங்க, நாம சந்தேகப்பட்ட மாதிரியே இந்த பாட்டி வந்து சூனியம் தான் செய்கிறாங்க அப்படின்றத இந்த அந்த ஊர் தலைவருக்கு அந்த நபர்கள் எடுத்து சொல்ல, உடனே அந்த பாட்டியை அவங்களுடைய வீட்டிலிருந்து பரபரன்னு வலுக்கட்டாயமாக வெளியே இழுத்துட்டு வராங்க. வெளியே இழுத்துட்டு வந்து அவங்களுடைய வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் கட்டி போட்டு அந்த பாட்டியை சராமரியா எல்லாருமே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ தன்னுடைய முகத்தில் தன்னுடைய கை கால் போன்ற இடத்திலிருந்து அந்த பாட்டிக்கு ரத்தம் கசிந்து வெளியேறி இருக்கு.
கசிந்து ரசம்.
இருந்தாலும் அந்த பாட்டி அவங்கக்கிட்ட பல முறை கெஞ்சிருக்கிறாங்க, நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த தவறுமே நான் செய்யவே இல்லை, தயவுசெய்து என்னை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு அந்த பாட்டி கத்தி எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கூட அவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாருமே அதை கேட்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நபர்கள் அந்த பாட்டினுடைய துணி எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. ரிமூவ் பண்ணிட்டு அந்த பாட்டியை நிர்வாணமாக ஆக்குறாங்க. நிர்வாணமாக ஆக்குனதோடு மட்டும் இல்லாமல் அவங்க பல சொல்ல முடியாத பல சித்திரவதைகளை அந்த பாட்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த மணிப்பூரில் நடந்தது இல்லையா ஒரு சம்பவம். ஸோ அது வந்து இளம் வயது பெண், இது வந்து எழுபத்தி ஏழு வயது மூதாட்டி, அவ்வளோதான் சரிங்களா. ஸோ வயது மட்டும்தான் வித்தியாசம். இது மாதிரி அந்த பாட்டிக்கு பல தொல்லைகளை கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கொடுமையிலும் கொடுமை என்ன அப்படின்னா, அந்த பாட்டியினுடைய சிறுநீரகத்தை கழிக்க சொல்லி அதை பிடிச்சு ஒரு நபர் அந்த பாட்டிக்கு திரும்ப வந்து குடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாட்டியையே திரும்ப குடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை விட கொடுமை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, நாய் மலத்தை எத்து கலந்து தண்ணியில அந்த நாய் மலம் கலந்து அந்த தண்ணியை அந்த பாட்டியை குடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி எல்லாம் பல சித்திரவதைகளை செய்யும் போது அந்த பாட்டி மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி பல முறை இங்கே இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட கெஞ்சி கூத்தாடி சொல்லியிருக்கிறாங்க, நான் அது மாதிரி செய்யவே இல்லை, என்னை நம்புங்க அப்படின்னு. அப்போ கூட அந்த ஊர் நபர்கள் கொஞ்சம் கூட நம்பவே இல்லை. எத்தனை நாள் அந்த பாட்டி மேலே என்னென்ன கோபம் வச்சிருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே அந்த பாட்டி செய்யாத தவறுக்கு இவங்க தண்டனையாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் விட கொடுமை அப்படின்னு சொல்ல போனால், அந்த பாட்டியினுடைய உடம்பில் இருக்கக்கூடிய துணிகள் எல்லாமே ரிமூவ் பண்ணி நிர்வாணமாக இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நிர்வாணமாகவே அவங்களுடைய கழுத்துல செருப்பு மாலையானது அணிவிக்கப்பட்டு தெரு தெருவா அந்த பாட்டியை இழுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு கட்டத்துல அவங்களுடைய மகனுக்கு தெரிய வர அவங்களுடைய மகன் என்ன பண்றாரு அப்படின்னா, நேரா வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்றாரு. போலீஸ் வந்து விசாரணை மேற்கொள்ளும் போது அந்த ஊர்ல எனக்கு தெரியாது, நான் செய்யல, நீ செய்யல அப்படின்னு எல்லாமே விலகி போயிருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில நல்ல உள்ளங்கள் இருக்கு இல்லையா, எந்த ஒரு ஊர்லயுமே என்னதான் கொடுமை செஞ்சாலும் ஒரு சில நல்லவங்க இருப்பாங்கன்னு தெரியும் இல்லையா. அந்த நல்ல நபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பாட்டிக்கு காட்டி கொடுத்தது, அதாவது அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் டெய்லியும் காலையில எழுந்து சாமி கும்பிட்றது அவங்களுடைய வழக்கம். அதிலேயே ஒரு குறை கண்டுபிடிச்சி, அதாவது ஒரு பழமொழி இருக்குது இல்லையா, இரண்டவன் கண்ணுக்கு பார்த்ததெல்லாம் பேய் அப்படின்னு சொல்லி, பயந்தவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கிறது இல்லையா. அதே மாதிரி அந்த பாட்டினுடைய ஒரு நாள் ஆக்டிவிட்டிஸை வாட்ச் பண்ண அந்த நபருக்கு அவருடைய பார்வைக்கு எப்படி தவறாக தெரிஞ்சதோ, அவரு தானே முழுக்க முழுக்க காரணம். முதல்ல அந்த நபரை கைது பண்ணியிருக்கிறாங்க. பிறகு அந்த துணியை ரிமூவ் பண்ணுங்க, அதே மாதிரி அந்த நாய் மலத்தை கலந்து கொடுத்தவங்க, அந்த பாட்டினுடைய சிறுநீரகத்தையே கழிக்க சொல்லி அந்த பாட்டிக்கே திரும்ப கொடுத்தவங்க, இது மாதிரி கிட்டத்தட்ட ஏழு பேர் மீது வழக்கானது அவங்கள கைது பண்ணி விசாரணை மேற்கொள்கிறாங்க.
பதிவு செய்து
தொடக்கத்தில் எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னவங்க பிறகு போலீஸ் கொடுத்த அவங்களுடைய கிடுக்குப்பிடி அடியிலையும் விசாரணையிலையும் அவங்க வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. பிறகு ஸோ அந்த பாட்டியை போலீஸ்க்கு வர வச்சு இவங்கெல்லாம் தான் உங்களுக்கு இது மாதிரி செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் இவங்கெல்லாம் தான் இது மாதிரி சொன்னாங்க, நான் பல முறை எவ்வளவோ நான் கெஞ்சியும் இவங்க என்னை நம்பவே இல்லை, இது எனக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக இருக்குது, இப்போவே நான் இறந்து போயிட்டா கூட எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட அந்த பாட்டி ரொம்ப அழுது புலம்பியிருக்கிறாங்க. பிறகு தெரியும் இல்லையா உங்களுக்கே இது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதில் வந்து ஊர் கிராம தலைவர் முதற்கொண்டு இதில் கைதாகி இருக்கிறாங்க. ஊர் கிராம தலைவர் அப்படின்னா விசாரணை சரிவர நடக்கும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி தான் விசாரணை மட்டும் தான் போயிட்டு இருக்கு.
செய்தி வெறும்.
ஏன் அப்படின்னா இந்த சம்பவம் நேற்று நடந்த சம்பவம். ஸோ நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும் இதுக்குண்டான தீர்ப்பு என்ன வருது அப்படின்னு சொல்லி.
ஸோ.
இந்த வீடியோலிருந்து இந்த சம்பவத்திலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு நபர் நாம் சந்தேகப்படுற மாதிரி அவங்க கெட்டவங்களோட ஒரு தோட்டத்தில் நம்ம பார்த்தா அவங்க கெட்டவங்களாக தான் தெரிவாங்க. அதே மாதிரி அந்த பாட்டியினுடைய ஆக்டிவிட்டிஸை பார்த்த அந்த நபருக்கு அந்த பாட்டி கெட்டவங்களா தெரிஞ்சாங்க. அதனால அதனால தான் இவ்வளவு கொடூரங்களை அந்த பாட்டிக்கு அந்த நபர் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ உங்களுடைய பார்வை நல்லதா உங்களுடைய பார்வை நல்லதாக இருந்தால் அது நல்லதாகவே தென்படும், கெட்டதாக இருந்தால் கெட்டதாகவே தென்படும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.